Madurai Meenakshi Amman Sundareswarar திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழா கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் இன்று நடைபெற்றது. அப்போது மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் இருவரும் பல்லக்கில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.
இறைவா போற்றி,
காவாய் கனகத் திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணை நம் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக துணை புரியணும்.
இதனைத் தொடர்ந்து பவளம் பதித்த கல்யாண கிரீடம், தங்க ருத்ராட்ச மாலை அணிந்து சுந்தரேஸ்வரரும் முத்துக்கொண்டை மாணிக்க மூக்குத்தி அணிந்து மீனாட்சி அம்மனும் மணமேடையில் எழுந்தருளினர். பின்னர் வேத மந்திரங்கள் ஒலிக்க திருக்கல்யாண காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற்றது.
सामक्षत्रवृद्धवृष्णियं पृष्ठभौजशुभितमुग्रवीरम् பலுகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத்.
இந்திரஸ்தோமேன ஓம் த்ர்யம்பகம் யஜாமஹே சுகன் बृहत्सामक्षत्रभद्
தொடர்ந்து வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட தங்க தாலி மீனாட்சி அம்மனுக்கு அணிவிக்கப்பட்டு பக்தர்களின் ஆரவாரத்துடன் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பெண்களும் தங்களது தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டனர்.
ஓம் சுமங்கலீரியம் வதூரிமாகும்.
கல்யாணாஹ.
ரொம்ப சந்தோஷம். வருஷ வருஷம் வந்து திருவிழாவில் கலந்துக்குருவோம். இந்த வாட்டி வெளியில கொஞ்சம் கூட்டம், எப்படி வந்து திருக்கல்யாணம் பார்க்க போறோன்ற ஒரு இதோடயே இருந்துச்சு. ஆனா அம்மன் அருளால நல்லபடியா வந்து திருக்கல்யாணத்தை பார்த்துட்டோம். குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கோயில் பக்கத்தில் இருந்தாலுமே இதுக்கு உள்ளே வர்றதுக்கு வந்து ரொம்ப அரிதானது. பாஸ் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி இல்லை. அம்மனோட கல்யாணத்தை நாங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா எந்த பிறவி பயனை வந்து நாங்கள் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதனால தான் வந்து அம்மனோட கல்யாணத்தை வந்து நேரில் வந்து தரிசனம் பண்ணுற பாக்கியங்கள் கிடச்சிச்சு.
நாங்கள் காலையில் 4 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். ஏற்பாடெல்லாம் நல்லா இருந்தது. இறைவனோட கல்யாணத்தை பார்க்குறதுக்கு, இறைவனுக்கே கல்யாணத்தை பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதுக்கெல்லாம் நம்ம பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். மதுரையிலேருந்து நம்ம பார்க்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.